ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம், தக்காளி ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். அரை லெமன், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி வந்து கேசரி பவுட்ரு போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாங்க. ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா லைட்டாக தோல் சுருங்குற வரைக்கும் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு புதினா போட்டுக்கலாங்க. புதினா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது வதங்குற கேப்பில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இஞ்சி கொஞ்சம் போட்டிருக்கேன், பூண்டு ஒரு கட்டை, வரமிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் பிடிக்காதவங்க நெய் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள், பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், கறி மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் எல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்கனும் மசாலாவும் பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு சேர்த்திக்கிறேங்க. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திக்கிறேன். இப்போ குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. ரெண்டு விசில் போகட்டும். ரெண்டு விசில் வர வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ தயிர் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் கொத்தமல்லி தழை மட்டும்தான் போட்டிருக்கேன். சில்லிக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேங்க. குக்கர் விசில் வரதுக்குள்ளார சில்லி போட்டுக்கலாம். பாருங்கள், சில்லி வேறு லெவலில் இருக்குது. மசாலா நல்லா பிடிச்சி சில்லி வேறு லெவலில் வந்திருக்கு. நிறையா பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NiViSrI VlOGSக்கு சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள், சில்லி பொரித்து எடுத்தாச்சு. விசில் வந்துருச்சு.
விசில் போயிடுச்சுங்க. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், வேறு லெவலில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன்லாம் உடையாத மாதிரி கலரிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னங்க, சாப்பிட்றதான். வாங்க சாப்பிட்லாம். டாட்டாங்க, இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன்.